இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அற்புதமான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்தி இந்த புதிய நாளிலும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திக்கும்படியாய் தேவன் பாராட்டின கிருபைக்காய் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். சங்கீதம் தொண்ணூறு பனிரெண்டு. நாங்கள் ஞான இருதயமுள்ளவர்களாகும்படி எங்கள் நாட்களை எண்ணும் அறிவை எங்களுக்கு போதித்தருளும். Psalms ninety twelve. So teach us to number our days that we may gain a heart of wisdom. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய வருடத்தின் முதல் மாதத்தில் நீங்கள் நானும் பிரவேசித்து பல நாட்கள் முடிந்து விட்டது. கர்த்தர் இந்த வருடத்தில் நமக்கு கொடுத்திருக்கிறதான ஒரு காரியம், அவருடைய வருகையில் நீங்கள் நானும் எடுத்துக்கொள்ளப்பட நம்மை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும் என்று ஆவியானவர் இந்த வருடத்தில் நமக்கு இந்த வார்த்தை கொடுத்திருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒவ்வொரு நாளும் தேவனுடைய வருகைக்காய் நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய அன்றாட நாட்களில் நாம் வாழ்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நான் நிதானித்து அறிந்து கர்த்தருக்கு பிரியமுள்ள பரிசுத்தமுள்ள வாழ்க்கையை வாழும்படியாய் நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். காலமும் நாட்களும் மிகவும் கொடுமையாகவும் பொல்லாதவைகளாக இருக்கிறபடினாலே நீங்களும் நானும் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஒவ்வொரு மணித்துளிகளையும் தேவனுடைய சித்தத்தின்படியும் அவருடைய விருப்பத்தின்படியும் வாழும்படியாய் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் உலகத்தில் நாம் வாழ்கின்ற போது நமக்கு விரோதமாய் அநேக போராட்டங்கள், பாடுகள், சோதனைகள், இழப்புகள், வியாதிகள், அநேக காரியங்கள் நம்மை நோக்கி வருகின்றது. நாமும் அதை சந்திக்க நேரிடுகின்றது. எனவே நம்முடைய இருதயம் தொய்ந்து போவாதபடி, தேவன் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் வழி வழி விலகாதபடி நாம் நம்மை பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்க வேண்டும். ஆவியானவரால் நீங்களும் நானும் ஒவ்வொரு நாளும் நடத்தப்பட வேண்டும். சங்கீதத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தாவே, நான் எவ்வளவாய் நிலையற்றவன் என்று என் நாட்களின் அளவு எவ்வளவு என்பதை எனக்கு தெரியும் என்று தாவீது சொல்கிறார். நாமும் கூட நம்முடைய வாழ்க்கை இந்த உலகத்தில் வேதத்தில் நிழல் போல இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு பனியைப் போலவும் இருக்கிறதாம், மேகத்தைப் போல இருக்கிறதாம். அப்படி என்றால் ஒவ்வொரு நாளும் தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த கிருபை நாட்களில நாம் தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய், தேவனுடைய விருப்பத்தின்படி வாழ்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நாட்கள் பொல்லாதவைகளானபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று எபேசியரில் நாம் வாசிக்கிறோம்.
காலம் பொன்னானது. ஆமென். வேதத்தில் நாம் அநேக வார்த்தைகள் நாம் தியானிக்கலாம். கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் போதித்து சென்றிருக்கிறார். நேரம் மிகவும் குறுகியது. கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிற இந்த ஓட்டத்தில் நீங்களும் நானும் பொறுமையோடு ஓட வேண்டும். தேவனுடைய சித்தத்தின்படி செய்ய வேண்டும். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு எனக்கும் என்ன நடக்கும் என்று ஒருவருக்கும் தெரியாது. எனவே நம்முடைய ஜீவனை குறித்ததான, நம்முடைய எதிர்காலத்தை குறித்ததான, நம்முடைய நித்திய வாழ்க்கை குறித்ததான பயம் நமக்குள் இருக்க வேண்டும். அப்பொழுது நீங்களும் நானும் தேவனுடைய விருப்பத்தின்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணிப்போம். இந்த நாளிலும் கூட நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தையும் கூட நாம் அர்ப்பணிப்போமா? கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் இந்த நித்திய வாழ்வை கொடுக்கும்படியாய் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த கிருபையின் நாட்களிலே தேவனுடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் ஒப்புக் கொடுப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காகவும் உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த கொடூரமான குறுகிய நாட்களிலே வாழ்ந்து வருகிற எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கூடப்பா, நாங்கள் நாட்களின் ஆண்டவரே அப்பா காலங்களின் குறித்ததான ஒரு பயத்தோடு எங்களுடைய நாட்கள் இந்த உலகத்தில் எவ்வளவு நாள் இருக்கும் என்று ஒருவருக்கும் தெரியாது ஆண்டவரே. எனவே நீர் அப்பா விரும்புகிற பிரகாரமாய் நாங்கள் வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணித்த ஒவ்வொருவரையும் கூட அப்பா நீர் இந்த நாளில் ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.